ஒரு பணக்காரன், நல்ல ஊரில் உள்ள ஒரு பெரிய பணக்காரன், எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறான். சீசரில் அதட்டுறதை பார்க்குறான், சின்ன பிள்ளைங்க இயேசுவை தொடுவதை பார்க்குறான், இயேசு கிறிஸ்து சின்ன பிள்ளைங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்குறத பார்த்தான். இதெல்லாம் பார்த்துட்டு டக்குன்னு அவனுக்கு என்ன செய்யணும்னு தெரியாமல், நல்ல போதகரே, வாயில் வந்தவொடனே என்ன வந்துட்டு நல்ல போதகரே அப்படின்னு ஏசப்பா அங்கேயே அவனை ட்ரிம் பண்ணி, என்னை நல்லவன் என்று நீ சொல்வானேன், அங்கேயே முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நீ பேசாதேன்னு சொல்கிறதுக்கு தான் அங்கேயே நோஸ்கட் பண்ண மாதிரி ஆகிட்டு, நல்ல போதகரேன்னு சொன்ன உடனே என்னை நீ நல்லவன் என்று சொல்வானேன், வந்த வேலையை சொல்லப்பா, எதுக்கு எனக்கு இணைஞ்சிட்டு இருக்க, தூவம் போட்டு அடக்குற, வந்த வேலை என்ன சொல்லு அப்படின்னு உடனே, நான் நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். உடனே ஆண்டவர் அவன்கிட்ட பார்த்துட்டு, நல்லா பைபிள் படிக்கணும்ப்பா, நம்ம ஒரு ஸ்டைலில் போனால் நல்லா பைபிள் படித்தா நீ பரலோகம் போயிடுவ அப்படின்னு சொன்ன மாதிரி, நீ நியாயப்பிரமாணத்தை கடைப்பிடிச்சின்னா நீ என்ன செய்யலாம், பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு. இல்லை, நியாயப்பிரமாணம் பெரிய புக்கு. இவன் அதில் அடுத்த கேள்வி கேட்குறான், அதில் எவைகளை நான் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறான். பாருங்க, நல்ல போதகர்களை ஆரம்பித்து இவன் வந்து நான் அவைகளில் எவைகளை நான் கடைபிடிக்க வேண்டும். என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள், மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் பத்தொன்பதாவது அதிகாரம் சரி நம்ம எடுத்துக்கொள்வோம் அப்படின்னா, வசனங்கள் பதிமூன்றிலிருந்து நான் இப்போ நான் சொல்லிட்டே இருந்தேன். அதில் பதினெட்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, ஆண்டவர்கிட்ட இவைகளில் எவைகளை என்று கேட்டான். அதற்கு இயேசு, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனமண்ணுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பவைகளையே என்றார். ஆண்டவர் அதில் சாராம்சம் பண்ணி சம்மரி பண்ணி கண்டென்ட் மட்டும் எடுத்து, எப்பா ஃபுல்லு நான் சொல்லலை, இதில் நான் அந்த பிராக்கெட்டில் போட்டிருக்கேன் பார், இவைகளை நீ கடைபிடிச்சாலும் எங்கே போயிடலாம், நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ளலாம். அடுத்த கொண்டு வரான். அந்த வாலிபன் அவரை நோக்கி, இவைகளை நான் சண்டே ஸ்கூல்ல இருந்து நான் இணைஞ்சிக்கிட்டு இருக்கேனா, கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஒருத்தரை பார்த்து, இப்போ என்னை பார்த்து நீங்கள் சொல்கிறீங்க, ஃபாதர் இன்னைக்கு நீங்கள் சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்றாவது வசனத்தை மனப்பாடமாக படித்து எனக்கு என்ன செய்யணும் நீங்கள் சொல்லணும்னு சொன்னால், சண்டே ஸ்கூல்ல இருந்தே நான் அந்த பைபிளில் இந்த வசனம் சங்கீதம் இருபத்தி மூணு கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கார், நல்லாவே என்ன செய்யும் எனக்கு தெரியும். அதே மாதிரி இயேசுக்கிட்ட பதில் கொடுக்குறான். நான் இயேசு கிறிஸ்து அவனை பார்த்துட்டு எந்த கேள்வியுமே கேட்கல. இந்த இடத்துல இந்த சுவிசேஷகன் எழுதும்போது இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன என்றான். இன்னும் என்கிட்ட என்ன குறை இருக்கு கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
No self righteousness. நான் கரெக்டாக இருக்கிறேன், இன்னும் என்கிட்ட என்ன குறை இருக்குன்னு சொல்லுங்க, நான் நித்திய ஜீவனை அடைஞ்சிருவேன்ல, அப்போனா நான் போயிடுவேன்ல பரலோகத்துக்கு அப்படின்னு கேட்குறான் அப்படின்னு சுவிசேஷன் மத்தேயு எழுதியிருக்கிறார். ஆனால் பரிசுத்த லூக்கா எழுதும் போது பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அவன் கேட்கல இன்னும் என்கிட்ட என்ன குறைன்னு. இயேசு கண்டுபிடிச்சு சொல்லுவார், உன்னிடத்தில் இன்னும் என்ன இருக்குது, குறை இருக்கு. இவன் பப்ளிக் மார்க்லாம் வந்துச்சு, பாப்பா மார்க் அங்கே இங்கேயும் சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் எடுத்துருக்கலாம். இப்போ கூட ஸ்கூலில் அவளை பார்த்த ஒரு மிஸ்ஸு, எத்தனை மார்க்கு? இவ்வளோ மிஸ். ஆ ஓகே குட், ஆனால் இன்னும் கொஞ்சம் நீ நெஞ்சிருக்கலாம், எடுத்திருக்கலாம். அப்போ பைபிளில் நம்ம எங்கெல்லாம் போதுன்னு நிப்பாட்டுறோமோ அங்கெல்லாம் ஆண்டவர் ஒரு இடத்துல ஒரு கமா போட்டு இன்னும் கொஞ்சம் என்ன செஞ்சிருக்கலாம், நீ சொல்லுங்களேன், செஞ்சிருக்கலாம். நிறைய ஆட்ட we himself having a self righteousness and we say, ah enough, ஆ இது போதும், ஆ இவ்வளோ ஜெபம் பண்ணால் போதும், ஆ டயம் ஆயிடுச்சுல்ல மணியை பார்க்குறது, ஆ போதும், இவ்வளோ பண்ணால் போதும், பைபிள் ஒரு அதிகாரம் வாசித்து முடிச்சிட்டேன், ஆ போதும், இவ்வளோ போதும். நோ, நிறைய ஆட்ட நம்ம நாமே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிடுவோம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் இன்னொரு பத்து நிமிஷம் கூட ஆண்டவருக்கு நம்ம இணைஞ்சிருக்கலாம், செஞ்சிருக்கலாம். அதைத்தான் ஆண்டவர் இங்கே கொண்டு வரார். நான் அதில் போட்டிருக்க டாப்பிக்குள்ளே வரல. அவன் அதிக ஐஸ்வர்யானபடியால் ஆண்டவர் அப்படி சொன்னார். ஏன்னா அவன்கிட்ட அதிக வெல்த் இருந்ததுனால எல்லாத்தையும் வித்துட்டு நீ என் பின்னாடி, அவன் ஆண்டவர் வச்சா கரெக்டாக காற்றை பிடுங்குற மாதிரி கரெக்டாக பிடுங்கி விட்டுருவார். அதுக்கப்புறம் அவன் சைக்கிளே ஓட்ட மாட்டான். அந்த மாதிரி நல்ல போதகரேன்னு ஆரம்பித்தவனுக்கு அதுக்கப்புறம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவன் துக்கமுகமாக என்ன செஞ்சானா அவரை விட்டு கடந்து போனான். அந்த அளவுக்கு அவர் எடுத்துட்டாரு பாருங்க. அதுக்கப்புறம் அவன் அடுத்த கேள்வியே கேட்கல. அவர் எங்கே கை வைக்கணும் அங்கே வச்சாரு. இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு. நம்ம வாழ்க்கையில வேதத்தில் இன்னும் நான் ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? சங்கீதம் நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் அதனுடைய பதினோராவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, சங்கீதம் நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதம் அதனுடைய பதினோராவது வசனத்தில், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். Psalms forty two verse eleven. Psalms forty two verse eleven. என் தேவனுமாய் இருக்கிறவரை, அந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணிச்சோங்க, அதில் இன்னும்னு இருக்கிறா. இன்னும் நான் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா என்ன இருக்குதா, நான் இன்னும் என்ன செய்வேன், துதிப்பேன். ஏன் அப்படின்னா தொடக்கத்திலிருந்தே அவர் சொல்லிட்டு வர்றார். ஆள் ஆளுக்கு கேட்குறாங்க, உன் தேவன் எங்கே, உன் தேவன் எங்கே, நீ ஏன் இப்படி கஷ்டப்படணும், உனக்கு ஏன் இந்த நெருக்கம், உனக்கு ஏன் இந்த பாடு, ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி கேட்டே வராங்க. அப்போ நான் ஒன்னே ஒன்று மட்டும் நான் செய்ய போகிறேன், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை சொல்லி முடிங்க. நான் இன்னும் என்ன செய்யணும், இன்னும் ஒரு குறை இருக்கு அப்படின்னு ஆண்டவர் என்ன பார்த்து கேட்டா, ஆண்டவர் சொல்ற உணர்த்தின ஒரு வசனம் என்னன்னா, நீ இன்னும் கொஞ்சம் துதிச்சிருக்கலாம். நீ அங்கே இங்கேயும் புலம்புனதுக்கு, அங்கே இங்கேயும் நெருக்கப்பட்டதுக்கு உன் ஆத்துமாட்ட சொல்லு, இன்னும் கொஞ்ச நேரம் என்ன செய் ஆண்டவரை சொல்லுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் துதிச்சிருக்கலாம். அதனால தான் இங்கே சங்கீதக்காரன் சொல்றார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிற, ஏன் நீ தேங்கி நிற்கிற, ஏன் தேங்கி நிற்கிற? ஏன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் வாசித்து பாருங்க, ஆட்க மாறி மாறி கேட்பாங்க இவனுக்கு வர கஷ்டத்தில், உன் தேவன் எங்கே, உன் தேவன் எங்கே, இவ்வளவு கஷ்டப்படுறியே, இவ்வளவு பிரச்சனைக்குள்ள போறியே, உங்க ஆண்டவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? அதுக்கு ஆதாரமாக தான் சங்கீதக்காரன் முடிக்கும் போது சொல்றாரு, என் தேவனுமா இருக்கிறவரை சொல்லி முடிங்க, நான் இன்னும் துதிப்பேன். இவன் எல்லாமே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, எப்பா உங்ககிட்ட இன்னொரு குறை இருக்குப்பா, நீ இன்னும் கொஞ்சம் இணைஞ்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் இணைஞ்சிருக்கலாம், துதிச்சிருக்கலாம், இன்னும் நான் துதிப்பேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்றுல சொன்னது போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாய். இன்னும் கொஞ்சம் துதிச்சிருக்கலாம், ஆண்டவரை மகிமைப்படுத்திருக்கலாம். எங்கெல்லாம் எனக்கு நெருக்கம், பாடு, கஷ்டம், அவமானங்கள், கேள்விக்குறிகள், ஆத்துமா வியாகுலங்கள், அங்கெல்லாம் ஆண்டவருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நான் இன்னும் நான் ஆண்டவரை துதிக்கணும், இன்னும் துதிக்கணும், இன்னும் துதிக்கணும், நான் ஆண்டவரை இன்னும் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த, இன்னும் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த. As much I am praising God, as much I am exalting His name, the verse says that there is, there will be a deliverance. ரெண்டாவது ஒரு வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தா, யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதனுடைய ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை எடுத்துக்கோங்க. Jonah chapter two verse four. நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன், ஆகிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தையே நோக்கி கொண்டிருப்பேன். இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் இப்ப எங்க ஏதோ ஒரு லாட்ஜில் உட்கார்ந்துருக்காரு நினைச்சிட்டு இருக்காதீங்க. இவர் எந்த லாட்ஜில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா என்ன பண்ணாரு சொல்லுங்க பார்க்கலாம். செஞ்சிற தப்பெல்லாம் பண்ணிட்டு அவர் சொல்றாரு, உன் கண்களுக்கு முன்னாடி இல்லாதபடிக்கு நீ என்ன செஞ்சுட்டு என்ன தள்ளி விட்டுட்டீர். இப்போ எந்த லாட்ஜில் போய் உட்கார்ந்துருக்கேன்னா மீன் குடல். அது அடுத்த வசனத்தை வாசித்து பார்த்தா தெரியும், குடல் நாத்தம், கடல் பாசி, ஏன் என்னை புரட்டி புரட்டி எடுக்குது, நான் பாதாளம் மாதிரி உள்ள உட்கார்ந்துருக்கேன். இதெல்லாம் சொல்லுகிற அந்த யோனா தீர்க்கதரிசி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது எப்படி சொல்றாரு அப்படின்னா, ஆண்டவரே நீர் என்னை தள்ளி விட்டீர்னு நான் நினைக்கிறேன், ஆனால் ஒன்னே ஒன்று நான் நம்புறேன், நான் இன்னும் தொடர்ந்து உம்மை நான் சார்ந்திருப்பேன். உம்முடைய ஆலயம் எங்க இருக்குன்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறார். எந்த பக்கம்? ஏன்னா யூதர்களை பொறுத்த வரைக்கும் பலகணிகளை திறந்து என்ன செய்வாங்க, சன்னலை திறந்து வச்சு எங்கிட்டு எருசலேம் இருக்குதோ அதை பார்த்து என்ன செய்வாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாம், நம்ம ஆர்த்தோடாக்ஸ் ஃபெய்த்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கிழக்கு அப்படிம்போம். எருசலேம் இல்லை வாசமாக இருக்கிற ஜனங்கள், யூத ஜனங்கள் எருசலேமே நோக்கி, தேவாலயத்தை நோக்கி பலகணிகள் ஜன்னலை திறந்து அப்படிதானப்பா இருக்கும். இன்னைக்கு நீங்கள் பார்க்க முடியும். அதை முஸ்லீம் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, கரெக்டாக அவங்க அந்த மெஷர்மெண்ட் வச்சு எங்கே அவங்க மெக்கா இருக்கோ அதுக்கு நேராக பார்த்து என்ன செய்வாங்க, அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ யோனா உள்ளே போயிட்டு எங்கே ஆலயம் இருக்குன்னு தெரியாது, எந்த பக்கம் ஜன்னல் இருக்குன்னு தெரியாது. அவ்வளோ பெரிய இருட்டு பாதாளத்தில் உட்கார்ந்துட்டு இருந்து ஒன்றே ஒன்று சொல்றாரு, ஆண்டவரே நான் இன்னும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தையே நோக்குவேன், அங்கேருந்து எனக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு உதவி என்ன செய்யும் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு ஒத்தாசை அனுப்புகிற அந்த பர்வதம், அந்த ஆலயத்தை நான் இன்னமும் நோக்கி பார்ப்பேன். நிறைய பேர் பாடு கஷ்டம் அவமானம் வரும்போது முதல் லீவ் எதுக்கு எடுப்பாங்கன்னா சொல்லுங்க, முதல் லீவ் எதுக்கு போடுவாங்க? சர்ச்சுக்கும் பாஸ்டருக்கும் தான் என்ன போட்டுருவாங்க, லீவ் போட்டுருவாங்க. என்னன்னு கேட்டால் ஒரே கஷ்டம் பாஸ்டர், ஆ என்னால் வர முடியல பாஸ்டர் அப்படிம்பாங்க. என்ன கஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, எங்கே வந்துடணும்னு சொல்லுங்க பார்க்கலாம். உம்முடைய ஆலயத்தை நோக்கி நான் வந்துடணும், ஆலயத்தை நோக்கி வந்துடணும். அதுதான் சொல்லணும். எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, இதுக்கப்புறம் நான் பொழைப்பனானே தெரியாது, ஆனால் ஒன்னே ஒன்று, எனக்கு இன்னும் நான் தொடர்ந்து நான் உண்மையே நம்புவேன். ஆண்டவர் ஒன்றும் சொல்லவே இல்லை யோனாட்ட. மூணு நாள் கழிச்சு இந்த மீன் ஒன்றை கொண்டு என்ன செய்யும், கக்கும், நீ காப்பாற்றப்பட்டுருவ. எந்த டயக்ராமும் கிடையாது. யோனாவை தூக்கி போட சொன்னா போட்டால் மீன் கவிருச்சு, இவ்வளோதான் தெரியும். அதுக்கப்புறம் நடக்கிற காரியங்கள் ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஆண்டவரை துதிக்கும் துதி அடுத்தாக்கிற இங்கே ஆண்டவர் மேலே இருக்கிற நம்பிக்கை, இன்னும் நான் ஆண்டவரை நம்புவேன், இன்னும் நான் நம்புவேன். ஏன் எல்லாமே ஹோப்லெஸ், எல்லாமே என்னை கைவிட்டு போயிருச்சு, இனி என்ன யார் தீர்க்கதரிசின்னு சொல்ல போறா, எனக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு ஊழியக்காரன் நான் பாதாளத்தில் உட்கார்ந்துருக்கிறேன். ஆனால் ஒன்னே ஒன்று, இன்னமும் நான் உம்மை சார்ந்து உடைய பரிசுத்த ஆலயத்தை நான் நோக்கி பார்ப்பேன். ஆதியாகமத்தில் ஒரு நபர் இருந்தார், எல்லாருக்கும் தகப்பன் சொல்லக்கூடிய ஆபிரகாம். லோத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது கர்த்தருடைய தூதன் வந்து லோத்து இருக்கிற ஊரில் ஒரு பிரச்சனைப்பா, அதை முற்றிலும் சோதோம் கொமோராவை நான் என்ன செய்ய போறேன், அழிக்க போறேன் அப்படின்னு சொல்றார். ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்தில் சோதோம் கொமோரா அப்படிங்கிற ஒரு காரியம் ஆபிரகாமுடைய செவிகளில் எட்டின பொழுது ஆபிரகாம் தேவனுடைய சமூகத்திலே ஜெபத்திற்காக மன்றாட போகிறான். சோதோம் கொமோரா முழுசு எப்படியாவது காப்பாத்திரலாம் நினைச்ச ஆண்டவரே, அங்க நீதிமான்கள் இருப்பாங்களே, அவங்க நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, ஒன்னும் செஞ்சிடாதீங்க, அங்க நீங்க உங்களுக்கு கண்டமேனிக்கு நீங்க அழிச்சு போட்டுறாதீங்க ஆண்டவரே அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட் கொண்டு வைக்கிறான். அதுக்கப்புறம் வாராரு ஐம்பது பேர், அதுக்கப்புறம் நாற்பது பேர் இருந்தா, அதுக்கப்புறம் ஆண்டவரே உங்களுக்கு கோபம் வந்துடாம எத்தனை பேர், முப்பது பேர். ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் வாயி, நான் ரொம்ப பேச துணிந்தேன், எத்தனை பேர், இருபது பேர். முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசித்து பார்த்தா, அப்பொழுது அவன் ஆண்டவருக்கு கோபம் வராது இருப்பதாக நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம் நான் ஜெபிக்கிறேன்.
இன்னும் ஒரு விசை நான் ஜெபம் பண்ணி பார்க்கட்டுமே, எப்படியாவது ஆண்டவர் ஒரு விடுதலையை கட்டளையிட மாட்டாரா? நான் கேட்குறேன். அவன் இன்னும் அவன் பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது கர்த்தரோட தான் நீ ஜெபம் பண்ணிட்டே இருந்து போயிட்டார். அப்படிதான் இருக்கு வசனத்துல. அவன் இன்னும் ஆண்டவரை இன்னும் ஆண்டவரை இன்னும் ஆண்டவரை ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது கர்த்தரோட தான் இன்னும் இன்னும் நீ சொல்லிட்டே இரு அப்படின்னு அவர் கிளம்பி போயிட்டு அட்லீஸ்ட் இவன் ஜெபிச்ச ஜெபத்து நிமித்தம் ஒரு குடும்பத்தை மாத்திரம் நினைச்சார். சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பெரிய ஒரு அழிவின் பாதையிலிருந்து காப்பாத்தினார். சில நேரம் நம்ம ஏறெடுக்கிற விண்ணப்பங்கள், ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள், இங்க சொல்றாரு ஐம்பது நாற்பது நல்ல மேக்ஸ், முப்பது பத்து பத்தா குறைக்காரு, இருபது ஏதோ இன்ஸ்டால்மெண்ட்ல ஆண்டவருக்கு கொடுத்த மாதிரி, ஆண்டவரே நாற்பது ஆண்டவரே ஐம்பது நாற்பது ஆண்டவரே அட்லீஸ்ட் முப்பது ஜஸ்ட் பாஸ் கூட வராதா, இருபது டோட்டல் ஃபெயிலா பத்தாவது போடுங்க ஆண்டவரே, அது கூட கிடையாதுன்னு சொல்லலை. அவன் அப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது கர்த்தர் ஆபிரகாமோட பேசி முடித்த பின் அப்படியே போயிட்டார். ஆபிரகாம் அவன் இடத்துக்கு வந்துட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னமும் நான் பேச துண்டேன், இன்னமும் நான் ஜெபிப்பேன், இன்னும் நான் கேட்பேன், இன்னும் ஒரு விசை மாத்திரம் நான் கேட்கிறேன் ஆண்டவரே. எனக்கு தெரியும் நடக்குமான்னு தெரிய, நடக்குமா தெரியல, ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, என் ஆண்டவர் இந்த காரியத்தை செய்ய வல்லவர். இன்னும் ஒரு விசை கூட நான் ஜெபம் பண்ணி பார்க்கிறேன். ஜெபம் பண்ணுவீங்களா? ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் கேட்டாரு, அவர் நீ ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணுன்னு சொல்ல அவனுக்காக மனசுல வந்துச்சு, இன்னும் கொஞ்சம் கேட்டு பார்க்க. கடைசியா சொல்லி முடிக்கிறான், நான் இன்னும் ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன் ஆண்டவரே. உறுதி, மன உறுதி தேவை. ஆரம்பத்துல யோபு பக்தன் ஆரம்பமே ஒன்னாவது வசனம் இருக்கு, அவன் உத்தமன் சர்டிபிகேட் கொடுத்தார். ஆனா அவன் மனைவி இடையில கேட்கா, நீ இன்னும் உத்தமத்தில் உறுதியாக இருப்பீரோ அப்படின்னு கேட்காரு. அதே நேரத்துல மேல சாத்தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது கூட, அவன் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது மெயின் கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா கொடுத்தான்? ஃபெயில் ஆயிட்டு அவன் இன்னும் உத்தமத்தில் எப்படி இருக்கிறான்? உறுதியா இருக்கான். வாஸ்து பார்த்தா தெரியும், யோபு ரெண்டு மூணுல இருக்கு, சாத்தானே சர்டிஃபிகேட் கொடுக்கான், அவன் இன்னும் உம்மை விடுற மாதிரி இல்லை ஆண்டவரே, நீ மொத்தமா பிடிங்கிட்டீரு, ஆனாலும் அவன் இன்னும் உத்தமத்தை மனைவி வச்சு கூட விளாண்டு பார்த்தேன், அவன் ஜெயிச்சிட்டான், இன்னும் உத்தமத்தில் உறுதியா இருக்கான். நம்முடைய மன உறுதியை பார்த்து கர்த்தர் கிரியை செய்ய வல்லவர். சோர்ந்து போக வேண்டாம். ஆமா, அஞ்சப்ப ரெண்டு மீன் தான், ஐயாயிரம் பேருக்கு ஆண்டவர் போஷிப்பார். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமாம், அந்த இருக்கு அஞ்சு அப்பம் அந்த ரெண்டு மீன், ஐயாயிரம் பேருக்கு அவர் போஷிக்க வல்லவர். நம்ம ஒண்ணுமே யோசிக்க வேணாம், நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லவர். ஒரு ஆள் எது சின்ன போதும், அவ்வளவு அற்புதங்களை ஆண்டவர் செய்ய வல்லவர். நம்ம நிற்போம் அந்த ஒரு நபர்.